குளத்துல குளிச்சுட்டு வைரக்கல்ல வைர மரத்தை கலட்டி வச்சு குளிச்சுட்டு இருந்திருக்காரு. தாவக்கலை எடுத்து முடிஞ்சிருச்சு. அப்போ குறியக்க வர குறியக்க வந்தோடனே அப்பா அவர் சொல்லியிருக்காரு, மோதிரம் இருக்கு, எடுத்தவன் செத்து போனான்.
சரி சரி.
மோதிரம் இருக்கு, எடுத்தவன் செத்து போனான். அப்போ எடுத்து செத்து போனாண்டா எப்படியா இருக்கு, வா நான் வந்து எடுத்தாருன்னு சொல்லிட்டு அந்த குளத்துக்குள்ள குதிச்சு முங்கி எடுத்துடுறாரு. அதோட முத்துராமலிங்கத்தேவருக்கு நேர எதிர்த்தாப்புல உட்காந்து உன்கிட்ட சரஸ்வதி இருக்காப்புல, என்கிட்ட சிவன் இருக்கான், இந்த ரெண்டு நேரடியாக வாக்குவாதம் பண்ணுவாப்புல, நேரடியாக வாக்குவாதம் பண்ணுவாப்புல. பல சித்துக்கள் உண்மையை பேச வச்சிருக்காரு. இப்படி பல சித்துக்களை முடிஞ்சு கடைசியில் அவர் நான் வந்து அடங்கிடுவேன், என்னை இந்த இடத்துல அடக்கம் பண்ணி வந்து இந்த இடத்துல அடக்கம் பண்ணிட்டாரு. இந்த இடத்துல அந்த சிவன் வந்து இறங்குது. அந்த அந்த கட்டிக்கிருக்கேன்ல, அந்த கட்டிக்கிருக்கோம்ல, அதை இப்போ கட்டிக்கிருக்கேன். வைகாசியில் எப்படி கும்பாபிஷேகம் வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வசூல் பண்ணி சிவன் கட்டிக்கிருக்கேன். ஆமாம், இந்த சிவன் வந்து அதில் இருந்தார். அதை பேர்த்து மறுபடியும் வச்சு சனிக்கிழமை சனிக்கிழமை பூசை நடக்கும். நேற்று ஞாயிற்றுக்கிழமை பூசை நடந்துச்சு அது ஆஞ்சநேயர் கோவிலில். அதோட இந்த சிவன் கோவில், இந்த சிவனை வந்து ஐயா வச்சிருந்தா பூசை பண்ணுறது கொஞ்சம் இடைஞ்சல, வேலை வைக்கிற இடைஞ்சலாகும்னு சொல்லிட்டு இதில் வச்சு இந்த பூசை பண்ணிக்கிருக்கேன். பல சித்துக்கள் இந்த ஊரில் அவர் பண்ணவர், பண்ணிட்டு போனார். என்ன, அவர் பேர் ராம்தேவர். அவர் பேர் ராமத்தேவர்.
ராம்?
ராமத்தேவர்.
ராமத்தேவர்.
ராமத்தேவர், ஆஞ்சநேயர் பக்தர்.